அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். இன்று நாளிலும் நாம் 1 நாளாகமம் 5வது அதிகாரம் 1-26வது வசனம் வரை வாசிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 5வது அதிகாரம் 1-26வது வசனம் வரை. ரூபன் இஸ்ரவேலுக்கு முதற் பிறந்த சிரேஷ்ட புத்திரன். ஆனாலும் அவன் தன் தகப்பனுடைய மஞ்சத்தை தீட்டுப்படுத்தினபடியினால் கோத்திரத்து அட்டவணையிலே அவன் முதற் பிறந்தவனாக எண்ணப்படாமல் அவனுடைய சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் இஸ்ரவேலின் குமாரனாகிய யோசேப்பின் குமாரருக்கு கொடுக்கப்பட்டது. யூதா தன் சகோதரரிலே பலத்ததினால் ராஜாதிபத்தியம் அவன் சந்நிதியில் உண்டானது. ஆகிலும் சிரேஷ்ட புத்திர சுதந்திரம் யோசேப்புடையதாயிற்று. இஸ்ரவேலின் முதற்பேரான ரூபனின் குமாரன் ஆனோக்கு, பல்லு, எஸ்ரோன், கர்மி என்பவர்கள். யோவாலின் குமாரரில் ஒருவன் செமாயா, இவன் குமாரன் கோக், இவன் குமாரன் சிமேய், இவன் குமாரன் மீகா, இவன் குமாரன் ராயா, இவன் குமாரன் பாகால், இவன் குமாரன் பேரா. ரூபேனியரின் பிரபுவான இவனை அசிரியா ராஜாவாகிய தில்கால் பில்நேசர் சிறைப்பிடித்து போனான். தங்கள் சந்ததிகளின்படியே தங்கள் வம்ச அட்டவணைகளில் எழுதப்பட்ட அவன் சகோதரரில் தலைவர் ஏயேலும் சக்காரியாவும் யோவேலின் மகனாகிய சேமாவுக்கு பிறந்த ஆசாசின் குமாரன் பேலாவும். இவன் சந்ததியார் அரோவேரிலும் நேபோ மட்டும் பாகால் மெயோன் மட்டும் வாசம் பண்ணினார்கள். கிழக்கே ஐபிராத்து நதி தொடங்கி வனாந்தரத்தின் எல்லை மட்டும் அவர்கள் வாசம் பண்ணினார்கள். அவர்கள் ஆடு மாடுகள் கிலேயாத் தேசத்தில் மிகுதியாயிற்று. சவுலின் நாட்களில் ஆகாரியரோடு அவர்கள் யுத்தம் பண்ணி தங்கள் கைகளால் அவர்கள் விழுந்த பின் அவர்கள் கூடாரங்களிலே கிலேயாத்தின் கீழ்ப்புறமெல்லாம் குடியேறினார்கள். காத்தின் புத்திரர் அவர்களுக்கு எதிரே பாசான் தேசத்திலே சால்கா மட்டும் வாசம் பண்ணினார்கள். அவர்களில் யோவேல் தலைவனும் சாப்பாம் அவனுக்கு இரண்டாவதுமாயிருந்தான். யானாயும் சாப்பாத்தும் பாசானில் இருந்தார்கள். அவர்கள் பிதாக்களின் வீட்டாராகிய அவர்கள் சகோதரர் மிகாவேல், மெசுல்லாம், சேபா, யோராயி, யாக்கான், சீகா, ஏப்பேர் என்னும் 7 பேர். இவர்கள் ஊரிற்கு பிறந்த அபியேலின் குமாரர். ஊரி என்பவன் யொரோவாவுக்கும், யொரோவா கிலேயாத்துக்கும், கிலேயாத் மிகாவேலுக்கும், மிகாவேல் ஏசிசாய்க்கும், ஏசிசாய் யாதோவுக்கும், யாதோ பூசுக்கும் குமாரராயிருந்தார்கள். கூனியின் குமாரனாகிய அப்தியேலின் மகன் ஆகி அவர்கள் பிதாக்களின் வீட்டு தலைவனாயிருந்தான். அவர்கள் கிலேயாத்தில் இருக்கிற பாசானிலும் அதன் வெளிநிலங்களிலும் சாரோனின் எல்லா பேட்டைகளிலும் அவைகளின் கடையாந்திரங்கள் மட்டும் வாசம் பண்ணினார்கள். இவர்கள் எல்லாரும் யூதாவின் ராஜாவாகிய யோதாமின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் தங்கள் வம்சத்து அட்டவணைப்படி தொகை ஏற்றப்பட்டவர்கள். ரூபன் புத்திரரிலும் காத்தியரிலும் மனேசேயின் பாதி கோத்திரத்திலும் கேடகமும் பட்டயமும் எடுத்து வில்லெய்து யுத்தத்திற்கு பழகி படைக்கு போகத்தக்க சேவகர் 44,760 பேராயிருந்தார்கள். அவர்கள் ஆகாரியரோடும் எத்தூர், நாபீஸ், நோதாப் என்பவர்களோடும் யுத்தம் பண்ணுகிற போது அவர்களோட எதிர்க்க துணை பெற்றபடியினால் ஆகாரியரும் இவர்களோடு இருக்கிற யாவரும் அவர்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள் யுத்தத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டு அவர் மேல் நம்பிக்கை வைத்தபடியினால் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவர்கள் இவர்களுக்கு இருந்த மிருக ஜீவன்களாகிய 50,000 ஒட்டகங்களையும் 2,50,000 ஆடுகளையும் 2,000 கழுதைகளையும் மனுஷரில் லட்சம் பேர்களையும் பிடித்தார்கள். யுத்தம் தேவனால் நடந்தபடியினால் அநேகர் வெட்டுண்டு விழுந்தார்கள். தாங்கள் சிறைப்பட்டு போகும் மட்டும் இவர்களுடைய ஸ்தலத்திலே குடியிருந்தார்கள். மனாசேயின் பாதி கோத்திரத்து புத்திரரும் அந்த தேசத்தில் குடியிருந்து பாசான் தொடங்கி பாகால் எர்மோன் மட்டும், சேரி மட்டும், எர்மோன் பர்வதம் மட்டும் பெருகி இருந்தார்கள். அவர்கள் தங்கள் பிதாக்களின் வீட்டு தலைவராகிய எப்பேர், ஈஷி, ஏலியேல், அஸ்ரியேல், எரேமியா, ஒதாவியா, யாத்தியேல் என்பவர்கள் பராக்கிரமம் வீரரான மனுஷரும் பேர் பெற்ற தலைவருமாயிருந்தார்கள். அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனுக்கு துரோகம் பண்ணி தேவன் அவர்களுக்கு முன்பாக அழித்திருந்த தேச ஜனங்களின் தேவர்களை பின்பற்றி சோரம் போனார்கள். ஆகையால் இஸ்ரவேலின் தேவன் அசிரியா ராஜாவாகிய பூலின் ஆவியையும் அசிரியா ராஜாவாகிய தில்கால் பில் நேசரின் ஆவியையும் எழுப்பினதினாலே அவன் ரூபரியரும் காத்தியரும் மனேசேயின் பாதி கோத்திரத்தாருமாகிய அவர்களை சிறைப்பிடித்து இந்நாள் வரைக்கும் இருக்கிறது போல ஆலாவுக்கும் ஆபேருக்கும் ஆராவுக்கும் கோசான் ஆற்றங்கரைக்கும் கொண்டு போனான். ஆமேன். ரூபன், காத் மனாசே கோத்திரத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். பாதி மனாசே கோத்திரம். இவர்கள் எங்கு குடியிருந்தார்கள்? இவர்கள் கானானுக்கு உள்ள இவர்கள் போல. நாம் எண்ணாகமம் இந்த மாதிரியான புஸ்தகங்கள், யோசுவா புஸ்தகங்களை நாம் படிக்கும் பொழுது, யோசுவா புஸ்தகத்தை படிக்கும் பொழுது, இவர்கள் கானான் தேசத்திற்கு உள்ள போல, இவர்கள் யோர்தானுக்கு இக்கரையில் இருக்கக்கூடிய இந்த தேசத்தை நல்லதாக கண்டு அவர்களுடைய ஆடு மாடுகள், அவர்களுடைய மேய்ச்சல்களுக்கு, அவர்களுடைய மிருகங்களின் மேய்ச்சலுக்கு அது மிகவும் ஏற்ற இடம் என்று கண்டு அவர்கள் போய் மோசே கிட்ட யோசுவா கிட்ட பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இங்கேயே இருந்துடுறோம், இந்த பூமி எங்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்குது, நாங்க இந்த இடத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதித்தாங்க, ஆனாலும் நாங்க என்ன செய்வோம்னா, தேவன் வாக்குரைத்தபடி கானான் தேசத்தை எங்களுடைய சகோதரர்கள் சுதந்திரிக்க மட்டும் அவர்களோடு நாங்க எங்களுடைய யாரு மனைவிகளையும் பெண் பிள்ளைகளையும் இங்க நாங்க விட்டுட்டு, பிள்ளைகளையும் விட்டுட்டு, ஆண் மக்கள் யுத்தத்திற்கு போகக்கூடிய ஆண் மக்கள் நாங்க எங்களுடைய சகோதரரோடு கானான் தேசத்துக்கு வந்து அவர்கள் அந்த தேசத்தை சுதந்திரிக்க மட்டும் நாங்கள் அவர்களோடு யுத்தம் பண்ணுவோம். எல்லாம் நாங்க செய்து முடித்துட்டு தான் திருப்பி நாங்க என்ன செய்வோம், எங்களுடைய தேசத்திற்கு நாங்க வருவோம் என்று வாக்குரைக்கிறாங்க. அதே போல இங்க இவர்களுக்கு இந்த தேசம் கொடுக்கப்படுகிறது. அதுதான் இதோடைய ஹிஸ்டரி. இப்ப நீங்க வந்தீங்கன்னா ரூபனை குறித்து நாம் இங்க பார்க்கிறோம். ரூபன் முதல் புத்திரன் யாக்கோபுக்கு. ஆனால் அந்த சேஷ்ட புத்திர பாகம் நீங்க பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடுல முதல் பிள்ளைக்கு அந்த சேஷ்ட புத்திர பாகம், அப்பாவுடைய அந்த மதிப்பு மரியாதை இரட்டிப்பான என்னது சொத்து இந்த முதல் குழந்தைக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த குடும்ப வம்சத்தின் அந்த மரியாதையை சுமக்கக்கூடியவர் அந்த முதல் குழந்தை. ஆனால் இங்க ரூபனுக்கு யாக்கோபு சேஷ்ட புத்திர பாகத்தை கொடுக்கல, அத யோசேப்பின் மகன்கள் இருவருக்கு கொடுக்கிறார். என்ன காரணம்? முதல் குமாரனாகிய ரூபனுக்கு அது கொடுக்கல. காரணம் என்னவென்றால், ரூபன் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியை தப்பான முறையில் உறவு கொண்டான்.
தன்னுடைய தகப்பனுடைய மறுமனையாட்டியை உறவு கொண்டான். அவருடைய மஞ்சத்தை இவன் தீட்டுப்படுத்தியதினால் அவர் இவனை சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு தராதபடி யோசேப்பின் குமாரர்களுக்கு அதை கொடுத்தார் என்று நாம் பார்க்கிறோம். பெரிய பாவத்தை ரூபன் செய்தான். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ரூபன், காத், மனசே இவர்கள் நான் சொன்னது போல யோர்தானுக்கு இக்கரையில கிழக்கு பகுதியில குடியிருந்தார்கள். இவர்கள் ஆகாரியர், ஏத்தூர், நாபிஸ், நோதாத் என்ற இவர்களோடு யுத்தம் பண்ணி வெற்றி அடைகிறாங்க. ஆண்டவர் இவர்களுக்கு யுத்தத்துல வெற்றியை தராரு. ஆண்டவரை இவர்கள் கூப்பிட்ட பொழுது அவர்களுக்கு ஆண்டவர் பதிலளித்து அவர்கள் நடத்திய யுத்தத்துல அவர்களை வெற்றி சிறக்க பண்ணினார். ஏன்னா இவர்கள் ஆண்டவரை நம்பினார்கள். ஆண்டவரை அவர்கள் நம்பினதினால் தேவன் அவர்களை போரில் ரட்சிக்க செய்தார், வெற்றி அடைய செய்தார். ஒரு காரியம் ஆண்டவர் இவர்களை வெற்றி தந்தது எதனால தெரியுங்களா? ஆண்டவர் சொன்னாரு, நீங்க கானான் தேசத்துக்கு போறப்ப அங்க இருக்கக்கூடியவர்களை நீங்க என்ன செஞ்சிருந்தா விரட்டி அடிச்சிடணும். அவர்கள் விக்கிர ஆராதனை செய்கிறார்கள், பாவமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், நன்னெறி பழக்கங்கள் இல்லாத ஒரு கேவலமான ஒரு பாவமான வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியால் அந்த பாவங்கள், அந்த பழக்க வழக்கங்கள் உங்களை தொடர்ந்துரும்னு சொல்லி அவர்களை ஆண்டவர் அங்கிருந்து விரட்டி அடிக்க சொல்லிட்டாரு, கொன்னு போட்டுற சொல்லிட்டாரு. அந்த ஒரு காரியத்தை இவர்கள் உண்மையாக நடப்பித்தார்கள். இந்த ரூபன், காத், மனேசேயின் பாதுகோத்திரம் உண்மையா அவர்கள் நடத்தியதினால் ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றியை தந்தார். அவர்கள் தேவ பக்தியோடு தைரியசாலியாக நடந்து கொண்டார்கள் என்று நாம் இங்கு பார்க்கிறோம்.
ஆனால் என்ன நடந்தது காலப்போக்குல? இந்த அதிகாரத்துல நம்ம படிக்கிறப்ப காலப்போக்குல என்ன ஆச்சுன்னா, தேவன் மேல் உள்ள விசுவாசம் இவர்களுக்கு குறைந்து போனது. நல்ல தொடக்கத்தோடு ஆரம்பித்த இவர்கள் முடிவில் அழிவை நோக்கி சென்றார்கள். இவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்ரவேல் ஜனங்களோடு இவர்கள் ஒதுங்கி இருந்தாங்க. ஒரு காரியம் பாருங்க, இவர்கள் யோர்தானுக்கு இந்த பகுதியில் இருக்கிறாங்க. யோர்தானுக்கு அந்த பகுதியில் தான் எருசலேம் இருக்கு. அங்கதான் பலிபீடம் இருக்கு. அங்கதான் என்னது தொழுகை செய்ய வேண்டும். இவர்கள் இங்க இருந்தனால காலப்போக்குல இவர்கள் தேவனை விட்டு பிரிந்து இஸ்ரவேல் தேசத்து ஜனங்களோடு இருந்து விலகி இருந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இவர்கள் பிரிந்திருந்ததினால் தேவனுக்கான அவர்கள் பக்தி மலிவுற்றது, குறைந்து போனது. தேசத்து தேவைகளை நோக்கி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா சென்றார்களே. தங்களுடைய தேவைகளையும் தேசத்தின் தேவைகளையும் தான் அவர்கள் மும்முரம் காட்டினார்களே தவிர தேவனை நோக்கி அவர்கள் மும்முரம் காட்டவில்லை, அக்கறை கொள்ளவில்லை என்று நாம் இங்கு பார்க்கிறோம். எவ்வளவு வேதனையான விஷயம். ஆண்டவரை தேடிய பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு வெற்றியை தந்தார். ஆனா ஆண்டவரை அவர்கள் தேடாத பொழுது ஆண்டவர் அவர்களை கைவிட்டு விட்டாருங்க. பிற்பாடு நீங்க பார்த்தீங்கன்னா அசிரியா வந்து அவர்களை அழித்து அவர்களை சிறை கைதிகளாக கொண்டு போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். நிறைய நேரங்கள்ல ஆதியில நம்ம அன்பு ஆண்டவர் மேல அன்பா இருந்திருப்போம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது, அல்லது பிறப்பில கிறிஸ்தவனாக நம்ம பிறந்திருந்தாலும் அந்த நேரத்தில் ரொம்ப விசுவாசம் உள்ளவர்களாக இருந்திருப்போம் சின்ன பிள்ளைகளெல்லாம். ஆனா வளர்ந்து ஒரு நாட்களில உலக சிற்றின்பங்கள்ல மூழ்கி பாவ வாழ்க்கைக்குள் தள்ளப்பட்டிருப்போம். அல்லது உலக சிற்றின்பங்களை நோக்கி நம்ம சென்று ஆண்டவரை கைவிட்டுருவோம். ஆனால் எங்கேயாச்சும் நம்ம பார்க்கிறப்ப நான்லாம் அந்த காலத்துல இருந்தே கிறிஸ்தவன்னு சொல்லிக்குவோம். கிடையாதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் எப்பொழுதும் கடவுளுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கணும். ஆண்டவருக்கு இடத்துல உண்மையா எப்பொழுதுமே இருக்கணும். முந்தி இருந்தேன் அது என்னை காப்பாத்துன்னு நம்ம இருக்க முடியாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு வார்த்தைங்க பைபிள் கமெண்ட்ரியில சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஓகே, ஒரு காரியத்தை படிக்கிறேன். பாரம்பரியம் அல்லது கடந்த வெற்றிகள் போதாது, தொடர்ந்து தேவனுக்கு விசுவாசமாக நடப்பதே ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வழி. நாங்கள் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்பதோ அல்லது கடந்த காலத்துல நான் கடவுளுக்கு செஞ்சேன் என்பதோ போதாது. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து தேவனுக்காக விசுவாசமாக நடக்க வேண்டும், அதில் ஜீவிக்க வேண்டும், வாழ வேண்டும். அப்பொழுதுதான் ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இந்த நல்ல அதிகாரம் இந்த கோத்திரங்களை குறித்தான விழுகையையும் வீழ்ச்சியும் குறித்து பேசுகிறது. கர்த்தர் உங்களை என்னையும் இந்த பாடத்தை படித்துக் கொண்ட நாமும் அந்த தவறுகளை செய்யாதபடி ஜீவிக்க கற்றுக்கொள்வோம். வாழ ஆண்டவருக்கென்று சாட்சியாக வாழ்வோம். ஜெபிப்போம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த வார்த்தைகள், வேத பகுதிகள் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு எழுப்புதல் உள்ளதாக இருக்க கிருபை செய்யும். நாங்களும் அதன்படி ஜீவிக்க கிருபை செய்யும். கற்றுக்கொண்ட பாடுகளின்படி இயேசுவே, எங்களுடைய ஜீவியம் உம்முடைய கரத்தில் இருக்கிறது. சரியாக நேர்த்தியாக சாட்சியாக வாழ கிருபை செய்யும். எங்களோட சகோதர சகோதரிகளை ஆசீர்வதியும், நல்ல ஆரோக்கியத்தை பலத்தையும் தாரும். இந்த பொழுது நல்ல பொழுதாக இருக்கட்டும் அனைவருக்கும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக.